கேழ்வரகு சேமியாவில் அவிச்சி நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம். இது பாருங்கள், நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாமா? கேழ்வரகுல உருண்டை. அதுக்கு தேவையான பொருட்கள்: சர்க்கரை. சர்க்கரையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இதை மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு ஆக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கிடுங்க. பவுட்ரு ஆக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கேழ்வரகு சேமியா இதை மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அதில் போட்டுருங்க. தேவையான அளவுக்கு போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. ஃபுல்லாக ஊற்றிருங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டே நிமிஷம்தான், அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சு வெடிக்கட்டி வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஊறினீங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ரெண்டே நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு போட்டு அது மேலே ஒரு துணி போட்டுடலாம். துணி போட்டு இதை மாதிரி எல்லாத்தையும் வெடிக்கட்டி வச்சு பாருங்க, அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த துணியை எடுத்து மூடிடுங்க. அது மேலே மூடிட்டு இட்லி ப குண்டா மூடி எடுத்து மூடி அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருங்க. ரொம்ப வேணாம், அஞ்சே நிமிஷம் போதும். இப்போ பாருங்க, இது மாதிரி மூடிட்டு அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம். இப்போ பாருங்கள், அஞ்சே நிமிஷம். இப்போ திறந்தாச்சு. எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், அஞ்சு நிமிஷம் தான். எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுருங்க. கிண்ணத்தில் போட்டு இப்போ நம்ம எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒன்று ஈஸி தான் இது. இதை இப்படி எடுத்து இதை மாதிரி கையில் அழுத்தி உருண்டை பிடிச்சிருங்க. வித்தியாசமாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே நம்ம அப்படி தான் சாப்பிடுவோம். இப்போ இதை உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது எடுத்து ஒன்று ஒன்று வாயில் போட்டுக்கலாம் அப்படியே. இது பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து சர்க்கரை பவுட்ரு ஆக்கணும் பாருங்கள். அதை எடுத்து அது மேலே தூவிடுங்க. தூவி அதை ஒரு பெரட்டி பெரட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி பெரட்டிடுங்க. அதை ரவுண்ட் பண்ணி வச்சுருந்ததை போட்டு மேலே பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்க. இந்த மாதிரி உருண்டை சர்க்கரையில் போட்டு பெரட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் பெரட்டி எடுத்துருங்க. உடையன்னு பயப்படாதீங்க, உடையாது. உருண்டை உடையாது. இது மாதிரி இப்படியே பண்ணுங்க. ரொம்ப வேகமாக பண்ணாதீங்க. அது அப்படியே அந்த பவுடரில் இதை மாதிரி பண்ணுங்க, உடையாது. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போகும்போது வரும்போது சாப்பிட்டு போயிடலாம். எவ்வளோ ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சுட்ட பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்றா இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே இது. சாப்பிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.